இந்த சூரிய தசை என்பது எதை குறிக்கும் என்று சொன்னால் தலைமை பண்பை தந்துவிடும். நான் சொன்னேன் இல்லையா, சுக்கிர தசை என்ன தரும்? ட்ரெஸ்ஸிங் சென்ஸை தரும், மீடியாவை தரும். ஆனா சூரிய தசையில ஒரு மைனஸையும் தரும். அது என்ன மைனஸை தரும்னா, குரு சனீஸ்வரரை பார்க்கிறார், உலகத்திலே பல்வேறு மாற்றங்கள் தோன்றும் என்று சொல்லியிருக்கிறேன். மதுரை மீனாட்சி அம்மன் இந்த காலகட்டத்திலே மிக மிக முக்கியம்.
எல்லாருக்குமே.
பன்னெண்டு ராசிக்கும் மதுரை மீனாட்சி அம்மனுடைய அருள் மிக மிக முக்கியம். வரக்கூடிய காலச்சூழல் அடுத்த ஆண்டு அவ்வளவு சிறப்பாக தோன்றவில்லை. சூரியனுக்கு ஆறு வருஷம், சந்திரனுக்கு பத்து வருஷம். சூரியன்னா அப்பா, சந்திரன்னா அம்மா. பத்தும் ஆறும் சேர்ந்தால் பதினாறுன்னு பேரு. குரு தசைனா பதினாறு வருஷம். குருனா தங்கம்னு அர்த்தம். யார் ஒருவன் பெற்றோரை மதிக்கிறானோ, அம்மாவையும் அப்பாவையும் மதிக்கிறானோ, யார் சிவசக்தி வழிபாடு செய்கிறானோ அவனுக்கு யார் கிடைப்பா? குரு கிடைப்பார். நிறைய பேர் தெரிஞ்சுக்க வேண்டியது, கேது தசை செவ்வாய் புத்தியிலையோ ராகு தசை செவ்வாய் புத்தியிலையோ நான் வீட்டை இடிச்சு சரி பண்றேன்னு இறங்கினாலே அங்கே பிரச்சனைகள் துவங்கிவிடும். ஆமை என்ன பண்ணும்? தன்னுடைய அத்தனை ஐம்புலன்களையும் தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்து கொண்டிருக்கும். அவ்வாறு வைத்துக் கொள்ள பழகினால் சனீஸ்வர தசையை போல நன்மை செய்யக்கூடியது தசா புத்தி வேறு எதுவுமே கிடையாது. முடிந்தால் குருவாயூரப்பனை சென்று வேண்டி வணங்கி வந்தாலே சனீஸ்வர தசையிலே நீங்கள் எதிர்பார்ப்பதற்கு மேல ஒரு வெற்றியை தந்துடும். இருக்கிறதே கஷ்டம் கேது தசையை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எவங்கிட்டையும் ஊர்வம்பு பேசாம இருக்கணும்னா எவ்வளவு கஷ்டமான வேலை இது.
சூரிய திசைக்கு சொல்ல போறீங்க.
சூரிய தசைக்கு வரும். சூரியன்னா என்னன்னா ஒரு ஈகோ, ஒரு தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன். ஆனா சூரியன்னா வலது கண்ணை குறிக்கும், தந்தையை குறிக்கும், மொட்டை மாடியை குறிக்கும், ஆரஞ்சு நிறத்தை குறிக்கும், எல்லாமே. அப்போ இவ்வளவு கிரகங்களுக்கு அரசன் என்று சொல்லக்கூடியவன் தினகரன், திவாகரன், பிரபாகரன், பாஸ்கரன் என்றெல்லாம் புகழக்கூடிய சூரியனுக்கு என்னடா சொன்னா அப்படின்னா ஆறு வருஷம்தான் தரான். ஏன்னா அரசன் வந்து ஒரு அவைக்குள்ள முழு நேரமா நடந்து வர மாட்டார், அப்படி வந்துட்டு அப்படி போயிடுவார். ஆனா அவர் தான் கம்பெனிக்கு சிஇஓன்னுவாங்க. சிஇஓ அங்கேயே உட்காந்துட்டு இருக்க மாட்டார். அவருக்கு தான் ஆறு வருடங்கள். இந்த சூரிய தசை என்பது எதை குறிக்கும் என்று சொன்னால் தலைமை பண்பை தந்துவிடும். நான் சொன்னேன் இல்லையா, சுக்கிர தசை என்ன தரும்? ட்ரெஸ்ஸிங் சென்ஸை தரும், மீடியாவை தரும். ஆனா சூரிய தசையில ஒரு மைனஸையும் தரும். அது என்ன மைனஸை தரும்னா ஈகோவையும் தந்துடும். சூரியன் சற்று வெப்பத்தையும் தரக்கூடியது. சூரியன் எல்லோருக்கும் நல்லவரா அப்படின்னா எந்த ஒரு கிரகமுமே ஆறு எட்டு பன்னெண்டு லக்னத்துல இருந்து கால்குலேட் பண்ணணும். இருந்துச்சுன்னா கொஞ்சம் படுத்தத்தான் செய்யும். அப்ப எல்லாருக்குமே தந்தையாருடன் கருத்து வேறுபாடு இருப்பவர்களுக்கு ஜாதகத்துல சூரியன் சரியா இருக்காது. சிலர்லாம் அப்பா அம்மாவை திட்டுவாங்க. அப்பாவை திட்டினா சூரியன் சரியா இருக்காது. மனைவியோ அத்தையோ திட்டினா சுக்கிரன் சரியா இருக்காது. இதெல்லாம் ரொம்ப சிம்பிளா தெரிஞ்சுக்க வேண்டியது. அவங்க கிட்ட அப்படியே பொறுத்து போயிட வேண்டியதான். சூரியன் சரியாக இருக்காதவர்களுக்கு வேலையிலே பிரச்சனை வரும். இப்ப மிகப்பெரிய பிரச்சனை நிறைய பேர் என்ன சொல்றான், ஏதேதோ விஞ்ஞான முன்னேற்றத்தினால ஐம்பது சதவீதம் வேலை போயிடுமோ, விசால ஏதான ஒரு பிரச்சனை வந்துருமோ, நிறைய பேருக்கு அது மாதிரிலாம். சூரியன் ஜாதகத்திலே கெட்டிருப்பவர்களுக்கு ராமரின் வரலாற்றை படிக்கலாம். இல்லாட்டி ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் அப்பப்ப சொல்லலாம். ஏன் என்று சொன்னால் ஜாதகத்துல சூரியன் ராகுவுடன் சேர்ந்திருந்தாலோ, சூரியன் கேத்துவுடன் சேர்ந்திருந்தாலோ, சூரியனை சனி பார்த்தாலோ, அது மூணு விதமான பார்வையெல்லாம் இருக்கு.
ம் ம்
சூரியன் சனி நட்சத்திர சம்பந்தம் வந்தால் எப்படியோ ஒண்ணு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஜாதகத்துல சூரியன் பாதிக்கப்பட்டுள்ளது என்பதை அறிந்து கொள்ளலாம். அப்ப சூரியன் பாதிக்கப்பட்டுருச்சுன்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, சப்பாத்தி மாதிரி உணவுகள் இருக்கு இல்லையா, நீரோட ஏதாவது தேவையானவர்களுக்கு தானம் தர்மம் செய்யலாம். அப்போ இந்த சூரியன் அவ்வாறு பாதிக்கப்பட்டவர்கள் ராமனது வரலாற்றையும் படைக்கலாம் படிக்கலாம்.
ஐயா, இப்ப சப்பாத்தின்னு சொல்றீங்கல்ல, அதாவது அப்ப கோதுமை உணவுகளை கொடுக்கலாம்.
கோதுமை உணவுகள்மா ஒண்ணும் இல்லை, கோதுமையை வாங்கி கூட கொடுக்கலாம் யாருக்கான.
ஆ கொடுக்கலாம். ஓகே.
அதை போல செய்தாலே பெரும் நன்மைகள் ஏற்படும். இந்த சூரிய திசைக்கு அடுத்ததா வரக்கூடியது சூரியன் ஒளியை தருகிறது. அவனுக்கு பெயர் பிரகாசன் என்று பெயர். அந்த பிரகாசத்தை நம்மிடம் பராசக்தி தருவதால் அவருக்கு பேர் விமர்ஷான்னு பேர். அவதான் சந்திரன். சந்திரனுக்கு பத்து வருஷம் கொடுத்தோம். இதுலயும் ஒண்ணு யோசிக்கணும், சூரியனுக்கு ஆறு வருஷம், சந்திரனுக்கு பத்து வருஷம். சூரியன்னா அப்பா, சந்திரன்னா அம்மா. பத்தும் ஆறும் சேர்ந்தால் பதினாறுன்னு பேரு. குரு தசைனா பதினாறு வருஷம். குருன்னா தங்கம்னு அர்த்தம். யார் ஒருவன் பெற்றோரை மதிக்கிறானோ, அம்மாவையும் அப்பாவையும் மதிக்கிறானோ, யார் சிவசக்தி வழிபாடு செய்கிறானோ அவனுக்கு யார் கிடைப்பா? குரு கிடைப்பார். குரு என்றால் என்ன? தங்கம், பெரிய பணம். அதெல்லாம் சுக்கிரன் அனுதினம் தேவைக்கு பணம், பெரும் பணம் கிடைக்க வேண்டும்னா பெற்றோரை மதிக்க வேண்டும். அப்ப இந்த சந்திரன் பத்து வருஷம், சூரியன் வலதுகன்னா சந்திரன் இடதுகன். அதே போல சந்திரன் அப்படின்னா மனம் என்பதை குறிக்கக்கூடியது. லூனார் என்ற வார்த்தையிலிருந்துதான் லுனாட்டிக் என்ற சொல்லும் பிறந்தது. இப்போ இந்த சந்திரன் எந்த அளவு முக்கியம்னா, ஒரு ஜாதகத்துல சந்திரனோட நிறைய கிரகங்கள் சேர்ந்திருந்தால் நமக்கு அவன் மிகுந்த கவலையில் இருக்கிறான் என்பதை அறிந்து கொள்ளலாம். சந்திரன் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தில் இருந்துதான் ஒருவனுக்கு தசாபுத்தியை கணிக்கிறாங்க. அதனாலதான் வைத்தியன் நாடி பார்ப்பான், ஜோதிடன் சாரம் பார்ப்பான் அப்படின்னு ஒரு பழமொழி. இப்போ இந்த சந்திர திசையில பெற்றோரை மதிக்கணும். குறிப்பா தாயை எந்த வார்த்தையும் தவறா பேசிடக்கூடாது. மேலும் நீரை பழிக்க கூடாதுன்னு.
தாயையும் பழிக்கக்கூடாது, நீரை பழிக்கக்கூடாது, நீரை அசுத்தம் செய்யக்கூடாது, உணவை பாதுகாக்க வேண்டும், உணவை அன்னதானம் செய்ய வேண்டும். உணவு என்பது சந்திரன். இப்போ இந்த சந்திர திசையில என்ன ஆகும், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தன்மை ஒரு தாய்மை உணர்வு அதிகமாகும். சிலருக்கு என்ன ஆகும்னா பயணங்களையும் அதிகப்படுத்திவிடும். நீர் என்ன ஆயிட்டு இருக்கு, போயிட்டே இருக்கு.
ம், ம்.
மனம் ஒரு நிலையில் நிற்பது கிடையாது. சந்திர திசையில டஃபஸ்ட் பகுதினா சந்திர தசை சனி புத்தி உருட்டி எடுத்துரும். ஏன்னா சனீஸ்வரர் வந்து ஒரு என்ன பற்றற்ற தன்மை, சந்திரன் ஒரு தாய்மை உணர்வு. பற்றற்ற தன்மையும் தாய்மை உணர்வும் சேரும்பொழுது என்ன ஆகும்? உங்களுக்கு முடிவெடுப்பதிலே ஒரு தள்ளாட்டத்தை தந்துவிடும். அதற்கு என்ன பரிகாரம் சொல்றாங்க அப்படின்னா தியானம். எப்பவுமே சூரிய தசை ராகு புத்தி, ராகு தசை சூரிய புத்தி. ராகு என்றால் புகை, சூரியனுடன் சேரும் பொழுதோ இல்ல சூரிய கேது இருந்தாலோ, சந்திரன் கேத்துவோட சேர்ந்துட்டாலோ, கேது என்றால் ஒரு சாமியாரோட மனநிலை, சந்திர தசையில புதன் சேர்ந்தாலோ, சந்திர தசை புதன் புத்தி, புதன் தசை சந்திர புத்தி. இதெல்லாம் என்ன பண்ணும், உங்களுக்கு லாஜிக்கலாகவும் யோசிப்பீங்க, தர்க்க ரீதியாகவும் யோசிப்பீர்கள், மனம் அன்பு வசமாகவும் யோசிக்கும். ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு முரணானது. முடிவெடுப்பதிலே தள்ளாட்டத்தை தரும் என்று சொல்கிறார். அப்ப அது போன்ற தசாபுத்திகளிலே தியானம் செய்வதை ஒரு வழக்கமாக கொள்ள வேண்டும்.
சோ சந்திர திசையில தியானம்ன்றதை வச்சுக்கலாம்.
ஆமா, சரத்தை பார்த்தவன் பரத்தை பார்ப்பான். சந்திர திசைக்கு என்னன்னா கிருஷ்ணரை அடிக்கடி வழிபடணும். க்ளீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபிஜன வல்லபாய ஸ்வாஹா. இதுல க்ளீம் என்பது பூமி தத்துவத்தை குறிக்கும், கிருஷ்ணாயன்றது சந்திரன் நீர் தத்துவத்தை குறிக்கும். அப்படியே பார்த்தா பஞ்சபூத தத்துவத்தையும் எது அடக்கி இருக்கு? நீ நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அதுதான் அந்த க்ளீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபிஜன வல்லபாய ஸ்வாஹா. இதை சொல்லிட்டு இருந்தாலே சந்திர தசை பாட்டுக்கு அதோட வேகத்துல போயிடும். பெரிய லெவல்ல பாதிப்புகள் இருக்காது.
ஐயா, இப்ப நான் சொல்றது மட்டும் கரெக்டான்னு பாருங்க. சுக்கிர திசை, சுக்கிர திசை இருக்கவங்க வந்துட்டு பரசுராமர் வழிபாடு.
ம்.
அடுத்து சுக்கிர திசை முடிஞ்சு சூரிய திசை, சூரிய திசையில இருக்கவங்க வந்துட்டு ராமர் வழிபாடு. சூரிய திசை முடிஞ்ச பிறகு எல்லாருக்கும் வர்றது வந்து ஆஹ்
சந்திர தசை
சூரியனுக்கு அப்புறம் சந்திர திசை, சந்திர திசையில வந்துட்டு கிருஷ்ணர் வழிபாடு.
கிருஷ்ணர் வழிபாடு. அடுத்ததாக இருக்கக்கூடியது செவ்வாய் திசை. சிலர் வேகமா வாகனத்துல போறாங்க, எங்கேயோ ஏதோ எதிராளி வந்து வாகனத்துல மோதிட்டான்னா செவ்வாய் தசை முடிவான்னு செக் பண்ணணும். செவ்வாய் தசை ராகு புத்தியிலலாம் அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நடப்பதை நான் பார்த்திருக்கிறேன். செவ்வாய்னா என்ன? ஒரு வேகம், ஒரு படபடப்பு.
ஆனால் செவ்வாய் என்பது நரசிம்மரை குறிக்கக்கூடியது. ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் என்றே சொல்ல வேண்டும். சிலரெல்லாம் அலுவலகத்திலே பார்த்திருப்பீர்கள், ஒரு ஏழு ஆண்டு செவ்வாய் தசை நடந்துட்டு இருக்கோம். செவ்வாய் தசையிலே மற்றொன்றும் சொல்வார்கள், ரொம்ப வெப்பம் சார்ந்த தேகமாக மாறிவிடும், தலைமுடி உதிர்தலை அதிகப்படுத்துவதையும் ஒரு சிலர் கருத்திலே சொல்வார்கள். கோபம் என்ற ஒரு குணத்தையும் சில சமயத்திலே வந்துவிடும். எந்த அளவு கோபம் இருக்கிறதோ அந்த அளவுக்கு குணமும் இருக்கும், நகைச்சுவை உணர்வும் இருக்கும். அப்போ செவ்வாய் திசை அப்படின்றதுல வாகனங்கள்ல மிகுதியான கவனம் தேவை. இந்த செவ்வாய் திசையில மற்றொன்று, அவ்வப்போது வாகனங்களை பழுது பார்த்து கொள்ளுதல் வேண்டும், உடல் நலனிலே கவனம் வேண்டும். இது செவ்வாய் தசை கேது புத்தி, செவ்வாய் தசை ராகு புத்தி எல்லாம் இருந்தா வீட்டை நான் வாஸ்துப்படி இடிச்சு க க மாத்திரேன்னு சொல்லாம சும்மா இருந்தாலே போதும். நிறைய பேர் தெரிஞ்சுக்க வேண்டியது, கேது தசை செவ்வாய் புத்தியிலையோ ராகு தசை செவ்வாய் புத்தியிலையோ நான் வீட்டை இடிச்சு சரி பண்றேன்னு இறங்கினாலே அங்கே பிரச்சனைகள் துவங்கிவிடும். ஒன்றும் செய்யாம உடல் பயிற்சியிலே கவனம் செலுத்தலாம். இதுக்கு என்னன்னா ஒரு வாக்கிங் போறது, அப்புறம் வந்து பக்கத்துல இருக்கிற மருத்துவர் ஆலோசனையோட ஏதாவது சிறு சிறு உடற்பயிற்சிகளை செய்வதுன்னு கவனம் செலுத்த வேண்டும். லக்ஷ்மி நரசிம்மரின் வழிபாடு உடனடி பலனை தரும். செவ்வாய் திசையில சட்ட சிக்கல்லாம் வந்துச்சுன்னா லக்ஷ்மி நரசிம்மர் அவ்வப்போது சுத்தி வலம் வந்து விட்டு அவருக்கு ஒரு பானகத்தை வைத்து வணங்கிவிட்டு, முடிந்தால் இந்த மாதுளம் பழம் எல்லாம் இருக்கு இல்லையா, அதை சுதர்சனருக்கும் லக்ஷ்மி நரசிம்மருக்கும் வைத்து ஏதோ ஒரு வகையிலே எனக்கு இதிலிருந்து விடுதலைத்தா என்று வேண்டிக் கொண்டாலே பெரும் அளவு நன்மைகளை தரும். இதுல செவ்வாய் எங்க நீச்சம் அடையும்னு சொன்னேன், கடகத்துல நீச்சம் அடையும்னு. செவ்வாய்னா நெருப்பு, கடகம்னா தண்ணீர். நெருப்பு கொண்டு போய் தண்ணியில போட்டாலும் சரி வராது. அதே போல நான்கிலே செவ்வாய் இருக்கிறது, எட்டிலே செவ்வாய் இருக்கிறது, பனிரெண்டிலே செவ்வாய் இருக்கிறதுனால அதெல்லாம் அவ்வளவு சாதகமற்ற தன்மையினே சொல்லப்படுது. ஆறுல செவ்வாய் இருந்தாலும் ரொம்ப கோபம் வருமா. இதனால நமக்கு கோபம் வருவதனாலே நம் உடலை நாம் கெடுத்துக் கொள்கிறோம். எனவே இது போன்ற காலகட்டங்களில் சிறு சிறு உடற்பயிற்சிகள் மிகுதியான நன்மையை தரும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. உணவிலும் கவனம் தேவை. இந்த செவ்வாய் தசை முடியுது அப்படின்னு சொன்னா செவ்வாய் தசையில பொதுவா நிலம் வாங்க தோன்றும். வாங்கினா நல்லா தான் இருக்கும், அது ஒன்றும் கெடுக்காது. நல்ல நிலைமை அமையறதுக்கு அதுவே சிலர்லாம் ஒரு வாய்ப்பை கொடுக்கறத கூட பார்த்துருக்கேன். செவ்வாய் குருவோடு சம்பந்தப்படும் பொழுது அது குருமங்கள யோகம்னு பேர். அவங்களுக்கெல்லாம் எப்பவுமே நிலம் இருக்கும். அதே எந்த கிரகத்தோடையும் குரு சம்பந்தப்பட்டு விட்டால் அதுல ஒரு லாபத்தை கொடுப்பதை அனுபவத்திலே பார்த்திருக்கேன். அதுல செவ்வாய் ரொம்ப கருணை. மீண்டும் வருகிறோம். இந்த செவ்வாய் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா ராகு தசை வரும். இந்த ராகு தசை பதினெட்டு வருஷம்.
உங்களுக்கு எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், வெளிநாடு, டெக்னாலஜி எதெல்லாம் சொல்றோமோ அதெல்லாம் ராகு தான். உடனே ராகு கெடுதல் அப்படின்லாம் கிடையாது. புதனுடன் ராகு சேர்ந்தால் உங்களுக்கு பல மொழி பேசக்கூடிய ஆற்றல் வந்துவிடும். உங்களுக்கு அப்படியே பங்குச்சந்தையிலே ஞானம் வந்துவிடும். எல்லாமே கொஞ்சம் முயற்சி எடுத்தீங்கன்னா போதும். ராகுவோட எந்த கிரகம் சேர்ந்திருக்கிறதோ அது சார்ந்த விஷயங்களை படிக்கணும்னு நினைச்சிட்டீங்கன்னா நீங்க பெரிய ஆள். உதாரணமா குருவும் ராகுவும் சேர்ந்திருக்கு, ஃபாரின் ட்ரிப் எல்லாம் போகணும்னு ஆசைப்படுங்க, நிறைய படிங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பத்தி எல்லாம் படிங்க, நல்லா தான் இருப்பீங்க. இப்போ புதுவனும் ராகுவும் சேர்ந்திருந்தால் நான் சொன்னேன் அவங்களுக்கு ஜோதிடம் எல்லாம் வரும் எல்லாமே. இந்த ராகு தசை மட்டும் என்னன்னா, எந்த வீட்டில் ராகு இருக்கோ அந்த வீட்டோட கலரை எடுத்துக்கோ. இதை வந்து இப்படி சொல்லலாமே, மிதுனத்திலேயோ கன்னியிலேயோ ராகு இருந்தா அது அந்த வீட்டை போல செயல்படும். இப்பெல்லாம் சொல்றாங்கல்ல ஏஐ, குளோனிங் அதெல்லாம் சொல்றாங்க இல்லையா, எந்த இடத்துக்கு ஏற்ப அது தன்மையை எடுத்துக்கொள்ளக்கூடியது ராகு. இதுல நிறைய பேருக்கு தெரிய வேண்டியது, சைவ சமய நால்வர் அனைவருமே ராகு நட்சத்திரம் அல்லது கேது நட்சத்திரத்திலே தான் பிரிந்திருக்கிறார்கள். அவ்வளவு சிறப்பு மிக்கது ராகு. இந்த ராகு உங்களை ஏதோ ஒன்றை கற்றுக்கொள்ள சொல்லும், தயங்காம கத்துக்கோங்க. ஒரு ஃபாரின் லாங்குவேஜ் கத்துக்கோங்க, ஒரு டெக்னாலஜி கத்துக்கோங்க. நான் சொன்னதை போல ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு அஜெண்டா என்பது உண்டு. சூரிய தசையில் நீங்கள் தலைமை பண்பை பற்றி கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு ஹெச்ஆரை பத்தி கோர்ஸ் போங்க, அது உங்களுக்கு நன்மையை செய்யும். சந்திர தசையில சமையல் கத்துக்கோங்க, விவசாயம் கத்துக்கோங்க. சந்திர தசை உங்களை ஒன்றும் தொல்லை பண்ணாது.
சோ இது ராகு திசைக்கு வந்துட்டு டெக்னாலஜி ஏதாவது கத்துக்கணும்.
டெக்னாலஜி அதை கத்துக்கணும்.
எந்த கடவுள் வழிபடணும் ஐயா ராகு திசைக்கு?
உங்களுக்கு வந்து வராக அவதாரம் வழிபட்டால் மிகுந்த சிறப்பை தரும். திருமலையிலே வராக பெருமாள் இருக்கிறார். அங்கே அங்கே பக்கத்துல பெருமாள் கோயில் போனீங்கன்னா ஏதோ ஒரு வராக கஷேத்திரம் இருக்கும். வராக புராணத்தை இப்போ கேட்கலாம். ஏதோ ஒன்று இந்த வராக அவதாரத்தை பற்றி, பூவராக சுவாமியை பற்றி கேட்டாலோ பார்த்தாலோ மிகுதியான நன்மைகளை தந்துவிடும். அப்போ இப்போ வராகத்துக்கு அந்த ராகு தசை முடியுது, குரு தசை வருது. உடனே எல்லாரும் ஆஹா குரு தசை வந்துருச்சு சார், அப்படி கிடையாது. குரு தசை என்று சொன்னாலே உடனே மஞ்சள் நிறம், தங்கம், ஆசிரியர் இதெல்லாம் குரு தசை என்று சொல்கின்றோம். நா குரோர் அதிகம் என்று சொல்வார்கள். குருவை காட்டிலும் உயர்ந்ததொரு பொருள் கிடையாது. அப்போ இந்த குரு தசை என்ன செய்யும் அப்படின்னா, நம்ம குருவா மாறணும்னு நினைக்கும், நாலு பேருக்கு ஆன்மீக வழிகாட்டுதலை தர வேண்டும் என்று நினைக்கும். தங்கம் என்பது குருவை குறிக்கக்கூடியது. தங்கம், மஞ்சள் நிறம், ஆசிரியர், ஆசான் ஆகியோர் குருவை குறிக்கக்கூடியவர்கள். இந்த குரு தசையில நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, நமது ஆசிரியர்களை போற்றி பாதுகாக்க வேண்டும். அவர்களை வந்து நம்ம மதிக்க பழக்கணும். வாமன அவதாரத்தை அதிகமாக வழிபட வேண்டும். தத்தாத்திரேயரை வழிபட வேண்டும். எப்பொழுதெல்லாம் தத்தாத்திரேயரையும் வாமன அவதாரத்தையும் வழிபடுகிறோமோ, விநாயகரை வழிபடுகிறோமோ, குரு தசை பெரிய சிரமம் இல்லாமல் கடந்து விடலாம் என்பது சத்தியமான ஒரு உண்மை.
குரு திசையில அப்ப வழிபட வேண்டியவங்க நம்மளுடைய குருக்கள், தத்தாத்திரேயர், வாமனர், விநாயகர், அதே மாதிரி.
வாமனர், விநாயகர்.
ம்.
விநாயகர் வழிபட்டால் அந்த ஆற்றலை தக்க வைத்து விடுவார். அதற்கு அடுத்ததாக வரக்கூடியது சனீஸ்வர தசை. சனீஸ்வரரை சொல்லும் பொழுது சாயா நந்தனன் சனீஸ்வரன் என்ற வார்த்தையே பிரயோகிக்க வேண்டும். அம்மாவை வழிபட்ட சனீஸ்வரன் என்பதுதான். இப்போ சனீஸ்வரருக்கு ஒரு பெரிய தன்மை உண்டு. கொடுக்கணும்னு நினைச்சிட்டாருன்னா சனீஸ்வரர் ஒருவனை கோடீஸ்வரன் ஆகி விடுவார். மாஸ் அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா, பப்ளிக் மத்தியில ரொம்ப பிரபலம் அடையணும்னா ஒரு ஜாதகத்துல சனீஸ்வரர் நல்ல நிலையில இருந்தா மட்டும்தான் அது முடியும். அந்த சனீஸ்வர தசையிலே நம்மை ஒரு தபஸ்வியாக மாற வேண்டும் என்று நினைப்பார். அப்படின்னா என்னன்னா, பட்டும் படாமலும் தாமரை இலை தண்ணீர் போல இருக்க வேண்டும் என்பதுதான் சனீஸ்வரரது அஜெண்டா. அதனால தான் கூர்ம அவதாரம்னு சொல்லுவோம். ஆமை என்ன பண்ணும், தன்னோட அத்தனை ஐம்புலன்களையும் தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்துக் கொண்டிருக்கும். அவ்வாறு வைத்துக் கொள்ள பழகினால் சனீஸ்வர தசையை போல நன்மை செய்யக்கூடியது தசா புத்தி வேறு எதுவுமே கிடையாது. அரசியல்ல ரொம்ப பிரபலமானவனுக்கெல்லாம் சனீஸ்வரர் நல்ல நிலைமையில இருக்கணும்.
ஓ.
ஏன்னா சனீஸ்வர தசை சூரிய புத்தி என்பதெல்லாம் பார்க்க சிரமமாக தெரிந்தாலும் அள்ளித் தருவதிலே ஈடிணை கிடையாது. சனீஸ்வரருடைய தசையில ராகு புத்தியும் அதே போல. முடிந்தால் குருவாயூரப்பனை சென்று வேண்டி வணங்கி வந்தாலே சனீஸ்வர தசையிலே நீங்கள் எதிர்பார்ப்பதற்கு மேல ஒரு வெற்றியை தந்துடும். அப்போ அடுத்ததாக சொல்லக்கூடியது என்பது புதன் திசை. புதன் என்று சொன்னாலே ரிட்டன் கம்யூனிகேஷன் என்று பொருள். ஸோ இந்த புதன் திசை என்ன எதிர்பார்க்கும்னா, இவனுடைய பேச்சாற்றலை வளர்த்து கொள்ள வேண்டும், இவனுடைய ஒரு பப்ளிக்கு கிட்ட எப்படி கம்யூனிகேஷன் வச்சுக்கிறான் அப்படின்றதெல்லாம் எதிர்பார்க்கும். மேக்ஸு, ஆடிட்டிங், அக்கௌண்டன்சி இது போன்ற துறைகளிலே சிறந்து விளங்க வேண்டும் அப்படின்னா உங்களுக்கு புதனின் அனுகிரகம் தேவை. இந்த புதன் கிரகத்துல தான் வைரம் அதிகமாக கிடைப்பதாகெல்லாம் இப்பொழுது விஞ்ஞானம் சொல்லுகிறது. எனவே புதன் திசையிலே பெருமானின் வழிபாடு, குறிப்பாக ஏழுமலையானுடைய வழிபாடு. அவ்வப்போது ஸ்ரீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தான்னு சொல்லலாம். புரட்டாசி மாதங்கள்ல பெருமாளை அதிகமாக வழிபடலாம். எந்த அளவு ஏழுமலையானை வழிபடுகிறார்களோ அந்த அளவுக்கு பெரும் முன்னேற்றத்தை புதன் திசை தந்துவிடும்.
ம்.
இயலாத மாணவர்களுக்கு கல்விக்கு உதவி செய்தாலும் புதன் திசை உங்களை எந்த துன்பமும் செய்யாது. மற்றபடி புதன் திசை கிரெடிட் கார்டு திசைன்னுலாம் சொல்லுவாங்க. ஆனால் அது யாருக்கு கிரெடிட் கார்டு திசைனா, கல்விக்கு உதவாதவர்களுக்கு கிரெடிட் கார்டு திசை.
ம். கடன் சேர்ந்துருமா சார் அப்படின்னா?
கடன் சேர்த்துருங்க. நீங்க அடுத்தவங்க கல்விக்கு உதவிட்டே இருக்கிற வரைக்கும் புதன் திசை உங்களை எந்த தொல்லையும் பண்ணாது. இல்லைன்னா புதன் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, ஏன்னா கல்விக்கான பொருட்களை வாங்கி தர வேண்டும். குரு திசையில நீங்களே குருவா நாலு பேருக்கு இப்ப பாடம் சொல்லி கொடுத்தா ரொம்ப நல்லது. உங்க ஃப்ரீயா கோச்சிங் கிளாஸ்லாம் எடுத்தா அவங்களுக்கு கடவுள் உடனே ஹெல்ப் பண்ணுவார். புதன் திசையில நாலு பேருக்கு ஒரு நோட்புக் வாங்கி தருது, கல்வித்தொகைக்கு உதவி செய்யறதெல்லாம் செஞ்சா நீங்க தைரியமா இருக்கலாம். புதன் தசை எந்த இடத்துல இருந்தாலும் உங்களை தொல்லை செய்ய மாட்டார். அவர் அஸ்தங்கமாக இருக்கலாம், எட்டு பன்னெண்டுல இருக்கலாம், அதெல்லாம் இல்லை. அவருடைய வேலையை நீங்க செய்யறீங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு பாஸ் மார்க் போட்டுருவார். அது இந்த புதன் தசைக்கு அடுத்ததாக கேது திசை அப்படின்னு. இந்த கேது திசை என்னன்னா விட்டு விலகுதல் அப்படின்லாம் இருக்கும். ஊர்வம்பு பேசாம இருக்கணும். முடியுமா? புதன் தசை இருபது வருஷம் கூட நம்ம சொல்லலாம். என்ன சொல்லலாம், சுக்கிர தசை இருபது வருஷம், புதன் தசை பதினேழு வருஷம்.
ம்.
நீங்க வந்து இந்த புதன் தசை பதினேழு வருஷம் கூட நீங்க எல்லாருக்கும் உதவிடலாம், கம்யூனிகேஷன் ஸ்கில்ல வளர்த்துக்கலாம். கேது தசை ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கும். என்னன்னா தாமரை இலை தண்ணீர் போல எதுலேயுமே அதிகமா வாயை கொடுத்து மாட்டிக்க கூடாது. விநாயகரை வழிபடணும், வயசானவங்களை மதிக்கணும். ஒரு ஓல்டேஜ் ஹோம் போறீங்க, மதிக்கணும். மத்ஸ்ய அவதாரம்ன்ற அந்த மீன் அவதாரத்தை வழிபட வேண்டும். அதுக்கு
இது எத்தனை வருஷம் இருக்கும் சார் கேது தசை?
ஏழு வருஷமா இருக்கிறதே கஷ்டம் கேது தசையை தான் நான் சொல்லுவேன்.
ம்ஹும்.
ஏன்னா எவங்கிட்டையும் ஊர்வம்பு பேசாம இருக்கணும்னா எவ்வளவு கஷ்டமான வேலை இது.
ஓ.
ஏழு வருஷம் ஊர்வம்பு பேசக்கூடாது, வயசானவங்களை மதிக்கணும். அதே போல நீங்கள் முடிந்தவரை ஒரு தாமரை இலை தண்ணீர் போல இருக்க பழகிக்கணும். இருந்துட்டா கேது ஒண்ணும் பண்ண மாட்டார். இந்த கிரகங்களை பொறுத்த மட்டும் ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு நல்ல பழக்கத்தை எதிர்பார்க்கும். அந்த விஷயத்தை மட்டும், உதாரணமா குரு தசைனா நீங்க ஒரு ஆசிரியர் ஆகணும், புதன் திசைனா படிப்புக்கு மாணவர்களுக்கு உதவணும், கேது தசைனா ஊர்வம்பு பேசக்கூடாது, வயசானவங்களுக்கு உதவணும், சூரிய தசைனா தலைமை பொறுப்பை ஏற்றாலும் யாரும் மனம் நோக பேசக்கூடாது, சனீஸ்வர திசை என்றால் இயலாதவர்களுக்கு உதவ வேண்டும். இந்த சுக்கிர திசைன்னா ட்ரெஸ்ஸிங் சென்ஸை கரெக்டாக வச்சுக்கணும், நீங்க கரெக்டாக ப்ராப்பராக ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இருக்கணும். சந்திர திசைன்னா அன்னதானம் செய்ய வேண்டும், விவசாயம் செய்ய வேண்டும். நீங்களே விவசாயம் செஞ்சு நாலு செடியை வளர்த்தீங்கன்னா கூட, நாலு மரத்தை நட்டீங்கன்னா கூட சந்திர தசை நல்லதுதான் பண்ணும். அதே போல செவ்வாய் தசை என்று சொன்னாலே நான் சொன்னதை போல முருகனது வழிபாடுகள் இருக்கலாம், நரசிம்மர் வழிபாடுகள் இருக்கலாம், கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். ராகு தசைன்னா ஐடி, ஃபாரின் லாங்குவேஜ், டெக்னாலஜின்னு எதையான படிக்கணும். இதெல்லாம் செஞ்சுட்டா இந்த தசாபுத்திகள் எல்லாருக்கும் நன்மையே செய்யும். நிகழ்ச்சியின் இறுதி, குரு சனீஸ்வரரை பார்க்கிறார்.
ம்.
உலகத்திலே பல்வேறு மாற்றங்கள் தோன்றும் என்று சொல்லியிருக்கிறேன். மதுரை மீனாட்சி அம்மன் இந்த காலகட்டத்திலே மிக மிக முக்கியம்.
எல்லாருக்குமே.
பன்னெண்டு ராசிக்கும் மதுரை மீனாட்சி அம்மனுடைய அருள் மிக மிக முக்கியம். எனவே மதுரை மீனாட்சி அம்மன் சார்ந்த பாடல்களை அவ்வப்போது யூடியூப்ல கேட்டு வாருங்கள். மனசார அம்மா மதுரை மீனாட்சி எங்களை காப்பாத்துமா தாயேன்னு வணங்கிடுங்க.
வரக்கூடிய காலச்சூழல் அடுத்த ஆண்டு அவ்வளவு சிறப்பாக தோன்றவில்லை. இந்த குரு சனி சேர்க்கையில் பார்வை அப்படின்றதெல்லாம் ஒரு டஃப் தான். அது
எல்லாருக்குமே ஒரு வித தாக்கம் இருக்கும். ஸோ
இருக்கும். குரு சனி சேர்க்கைக்கு ஒரு தாக்கம்ன்ற மாதிரி பார்வைக்கு ஒரு தாக்கம் இருக்கு. இது ஏன்னா அது ஒரு அதிசாரத்துல போயிட்டு இருக்கு. மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாட்டை மறந்து விடாதீர்கள். அனுதினமும் அந்த மதுரையில் இருக்கக்கூடிய அந்த பராசக்தி அம்மா மீனாட்சி காப்பாற்றுவாள் என்று மனதார வேண்டுங்கள், காப்பாற்றி விடுவாள். சிவ சிவ.
நன்றி ஐயா.